ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இது ஹேர் ஆயில்னு சொல்கிறத விட ஹேர் டை ஆயில்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், நல்ல கருகருன்னு இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது மூணே நாளில் உங்கள் டோட்டல் வெள்ளை முடி நல்ல கருமையாக மாறிடும். இந்த ஆயிலை வந்து சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். ரெகுலராக நம்ம பயன்படுத்தி வரும்பொழுது நமக்கு நரைமுடிகள் பிரச்சனையே வராது. அந்தளவுக்கு நல்ல எஃபெக்டிவான ஹேர் ஆயில் தான் இது. இந்த ஹேர் டை ஆயிலை தான் கேரள மக்கள் நிறைய பேர் பயன்படுத்திட்டு வராங்க. அதனால தான் அவங்க முடி நல்லா கருகருன்னு நல்லா லென்த்தியாக வளருதுங்க. இதை வந்து நம்மளும் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் 1 மந்த்தாக இதை வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். செம்மையாக ரிசல்ட் இருக்குது. என்னுடைய ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கு. முடி வந்து நல்லா வந்து கருமையாக மாறி வருது. வளர்கிற முடி கூட நல்லா கருகருன்னே வளருது. அந்தளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வருது அப்படின்ட்டு கமெண்ட்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஹேர் ஆயிலை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு சில்வர் பேன் ஒன்று வச்சாச்சு. நீங்கள் வந்து இரும்பு கடாய் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இரும்பு கடாயில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. இப்போ வந்து நம்ம என்ன ஆயில் இதில் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா கடுகு ஆயில் தாங்க பயன்படுத்த போகிறோம். நீங்கள் தாராளமாக கோகோனட் ஆயில் கூட பயன்படுத்திக்கலாம், அல்லது கடுகு ஆயில் இருந்தாலும் அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த ஆயிலாக இருந்தாலும் உங்களுடைய சாய்ஸ் தான். இப்போ நான் வந்து ஒரு 50 ml அளவுக்கு கடுகு ஆயில் எடுத்துக்கிட்டேன். இந்த ஆயில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், கருகிடக்கூடாது. இதில் நம்ம என்ன ஃபர்ஸ்ட் பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா டீ தூள் தாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்துக்கிட்டேன். மசாலா டீ தூள் மட்டும் பயன்படுத்தாதீங்க. மற்ற எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம இதில் என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா முக்கியமான ஒரு இலை தாங்க, நம்ம முடியை நல்லா வளர வைக்கக்கூடிய இலை. இது என்னென்னா செம்பருத்தி இலை தான். ஒரு 10 செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் கிள்ளியும் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் முழுசாகவே அப்படியே ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து பயன்படுத்துங்க. நீங்கள் ஆயிலில் இதை வந்து போடும் பொழுது சட சட சடன்னு ரொம்ப சவுண்டு வரும், தெரிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக செய்யுங்க. நான் ஒரு 7-8 இலைகளை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா தீஞ்சிடக்கூடாது, அப்போ அந்த ஆயிலோட எஃபெக்ட் போயிடும். அதனால் சொல்கிறேன். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ஆயிலில் நல்லா பொரிஞ்சிரும் உங்களுக்கு. அதுக்கப்புறமேட்டு இதில் இன்னொரு இலை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா மருதாணி இலைகள் தாங்க. நல்லா காஞ்ச இலையாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெஷ்ஷான இலையாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இலையாக கூட சேர்த்துக்கலாம். அக்கா இதில் வந்து நாங்கள் பொடி சேர்த்துக்கலாமா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். தாராளமாக நீங்கள் பொடி கூட சேர்த்துக்கலாம். மருதாணி இலை பொடி இருந்துச்சுன்னா தாராளமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம டீத்தூள் சேர்த்துருக்கோம், அது கூட வந்து செம்பருத்தி இலைகள் சேர்த்துருக்கோம், அடுத்து வந்து மருதாணி இலைகள் சேர்த்துருக்கோம். எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பொடிகள் தான் கிடச்சிருக்கு, முடியல கிடைக்கல அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து பொடிகளையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போயும் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கரிஞ்சிரும். அதனால் பார்த்துக்கோங்க. பார்த்து பொறுமையாக இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே இது வந்து நிறம் மாறி வரணும். அந்தளவுக்கு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்து வரணும். அப்போ தான் நல்லா அந்த இலைகளோட எசன்ஸ்லாம் நல்லா அதில் இறங்கும் பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி பேனாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறதுக்கு. முக்கியமாக நீங்கள் இரும்பு கடாயில் வந்து இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இரும்பு கடாயிலே வச்சுருங்க இந்த ஆயிலை. ஒரு 2 டேஸ்க்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து வடிகட்டி அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நேரம் ஆக ஆக அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடாகிட்டே இருக்கிறதுனால நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி வரும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கரிஞ்சு போச்சுன்னா அதனுடைய எஃபெக்டே போயிடும். இப்போ தான் லைட்டாக கொஞ்சமாக புகை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வையே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம வச்சுருந்தோம்னா கரிஞ்சு போயிடும் ஆயில். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து பயன்படுத்த முடியாது. அதனால் இதை அப்படியே வடிகட்டவே வேண்டாம். அப்படியே நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் விட்டோம்னா நல்லா வந்து ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அப்படியே இந்த ஹீட்லேயே நல்லா வந்து கலர் இன்னும் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணாலும் அந்த சூடு இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே இருக்கட்டும். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். நான் கொஞ்சமாக ஆயில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கூட உங்களுக்கு நல்ல கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். ஆயில் ஆற ஆற நல்லா உங்களுக்கு கலர் வந்து கொடுக்கும்.
அவ்வளோ ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவான ஆயில் தான் இது. 3 நாள் பயன்படுத்திட்டே வந்தாலே உங்கள் முடியில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஆறட்டும், அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ நாம் எடுத்து அப்படியே கீழே வச்சிடலாம். எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இன்னும் கூட கலர் நல்லா டார்க் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட காட்டணுன்றதுனால நான் இதை வந்து வடிகட்டி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஆனால் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது இந்த இலையோடையே சேர்த்து நீங்கள் அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு நாள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து வடிகட்டிக்கோங்க. இலையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கலரும் மாறி வரும். இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. அந்த இலையில இருக்க ஆயிலெலாம் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாமே வந்துடும். இதனுடைய சக்கைகள் வேணான்னா தூக்கி போட்டுருங்க. அப்படி வேணும்னா நீங்கள் தாராளமாக இதை வந்து உங்கள் ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் தாராளமாக. அதனால் எந்த தவறும் கிடையாது. வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நொறுங்கி போச்சு எல்லா இலைகளும். அவ்வளோதான், இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். இது நமக்கு தேவையில்லை. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஹேர் டை ஆயில் ரெடியாக இருக்குது பாருங்கள். இதை ஹேர் ஆயில் சொல்கிறத விட நீங்கள் ஹேர் டை ஆயில்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்கள் முடியில் சூப்பராக பிடிக்கும். இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வடிகட்டிங்கன்னா இன்னும் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். கலரும் இன்னும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். ஆல்ரெடி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை காட்டுறேன் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்குங்க. இதை வந்து நான் ஒரு வாரம் ஆச்சு ப்ரிப்பேர் பண்ணி. ஒரு வாரமாக இந்த ஆயிலை தான் நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. என்னுடைய வெள்ளை முடியெல்லாம் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இளநரைகள் இருந்தால் அதை கூட க்யூர் பண்ணிடும்.
இதை வந்து ரெகுலராக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு வரணும். இதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு படிப்படியாக உங்கள் முடி வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல முடி வந்து வளரும். உங்களுக்கு இளநரைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதை வந்து நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும். இளநரைகள்லாம் இருந்த இடமே தெரியாதுங்க. ஏன்னா வளர முடியெல்லாம் நல்லா பிளாக்காகவே வளர ஆரம்பிச்சிடும். அப்புறமேட்டு உங்களுக்கு நரைகளே வராது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொஞ்சமாக என் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஆல்ரெடி முதவே ப்ரிப்பேர் பண்ண ஆயிலை தான் நான் எடுத்து காட்டுறேன் உங்கள்கிட்ட. எந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது, கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு என் கைகளில் பிடிக்குது அப்படின்ட்டு. இதே மாதிரி நம்ம முடியில் பிடிக்கும் பொழுது நல்லா வந்து கலரை வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். நம்ம வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக மாற்றி கொடுக்கும். பாருங்கள் எப்படி ஒட்டுதுன்ட்டு. இந்த மாதிரி நம்ம முடியில் ஒட்டும் பொழுது வெள்ளை முடியெல்லாம் நல்லா வந்து மாறிடும். எந்த வயதாக இருந்தாலும் இந்த ஆயிலை வந்து ஹேரில் அப்ளை பண்ணலாங்க. உங்களுக்கு முடி வந்து நல்லா வளரணும், கருமையாக வரணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிக்குது கையில். 3 நாள் தான் நீங்கள் தொடர்ந்து இதை அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியெல்லாம் நல்ல மாற்றம் வரும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை வந்து இரும்பு கடாயில் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அந்த ஆயில் வந்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். மற்ற எதுலேயுமே வைக்காதீங்க, இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது லோ ஃப்ளேம்லேயே வைக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அதனுடைய தன்மையிலேருந்து மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பரான ஆயில் பாருங்கள், ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த ஆயிலை எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே ஹேரில் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுங்க. மறந்துடாமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, see you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.